நெறி பேயன்விளை சேர்ந்தவன். நான் வந்து மரம் வெட்டும் தொழில் செய்து வருகிறேன். எனக்கு அஞ்சு குழந்தைகள். என்னுடைய குழந்தை என் மகளை அஞ்சாவது பொண்ணை வந்து பாலியல் தொல்லை கொடுத்து எங்களை கஷ்டப்படுத்தி எங்களை நாங்கள் கேட்டதுக்கு எங்கள் வீட்டை உடைச்சி பைக்கை உடைச்சி உன்னை வெட்டாம விட மாட்டோம்னு சொல்லி நாங்கள் ஆறு மணி நேரம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை இல்லை. நாங்கள் ஊரை விட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதியே ஊரை விட்டு ஓடிட்டு இன்னைக்கு நாங்கள் எங்களுக்கு நியாயம் கிடைக்குன்னு வந்திருக்கோம். என் பிள்ளைகளுக்கு எங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். என் பிள்ளைய பாலியல் தொல்லை அதிகமாக கொடுக்கான். என் மருமக, என் மக, என் பொண்ணு அஞ்சாவது பொண்ணை தொல்லை கொடுக்கான். கேடிசி கணேசன் மார்த்தாண்டன் குரூப்பு பதினஞ்சு பேர் அடியாட்கள் எங்களை வச்சு நொறுக்கி பைக்கு கீக்கு எல்லாமே நொறுக்கி எங்க பொருள்கள்லாம் நாசமா போச்சு. எங்க உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
காவல் நிலையத்தில்
காவல் நிலையத்தை நம்பி நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எங்க உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எங்க பொருள் பூரா எங்களுக்கு வரணும். எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
இது இது சம்பந்தமா உங்க ஊர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
இது சம்பந்தமா ஆறு மணி நேரம் காவல் நிலையத்துல ரெண்டு வாட்டி நாங்கள் புகார் கொடுத்தோம். எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது. என்னையும் என் பையனையும் உள்ள உட்கார வச்சு எங்களை மிரட்டி அவனையும் மிரட்டி எங்களை ரெண்டு ட்ரிப் வான் பண்ணி வெளியே விரட்டி விட்டாங்க. திருப்பி நாங்க நைட்டு பன்னிரெண்டு மணி வரை இந்த பிரச்சனை ஒன்றரை வரை நடக்குது. நாங்க காவல் நிலையத்துக்கு போன் அடிச்சதுக்கு எடுத்து இந்த ஆள் வருது வருதுன்னு சொன்னாங்க. ஆனா வரவே இல்லை. எங்க உயிரை காப்பாத்திட்டு நாங்க ஊரை விட்டே போயிட்டோம். அப்ப கடைசியா எங்களுக்கு நியாயம் கேட்டு வந்திருக்கோம். என் பிள்ளைக்கு அதிக தொல்லையை கொடுக்கான்.
அந்த உள்ள காவல் நிலையத்துல அந்த காவல் நிலையத்துல இருந்த
பொருள் ஃபுல்லா எந்த ஆக்ஷனும் எடுக்கல, எந்த ஆக்ஷனும் எடுக்கல.
இன்னொரு சொல்லுங்க.
நாங்க அடிச்சு போனது எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. பயந்துக்கிட்டு நாங்க ஊரை விட்டு ஓடிட்டோம். இப்ப எங்களுக்கு உடுத்தின துணி கிடையாது. எங்கள் பைக்கு எங்க பொருள் பத்து லட்ச ரூபா பொருளுக்கு மேல சேதமாகி கிடக்கு. எங்களால இதுக்கு மேல முடியல. எங்கிட்ட உடுத்துறது துணி இல்லை. நாங்க போய் இப்ப சம்பளத்துக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் நான். என் பிள்ளை எல்லாம் என் பையன் எல்லாம் எங்க இருக்கானே தெரியாம வந்து நாங்க இன்னைக்கு என் பொட்ட பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
அவன் பேர் என்ன பேரு?
கேடிசி கணேசன் மார்த்தாண்டன், விக்கி குருப்பு, கார்த்திக், தியாகு ஆட்டோ டிரைவர் தியாகு
எல்லாரும் மாற்று சாதியா?
எல்லாம் வேற சாதி. நாங்க கீழ் சாதி, அவங்க மேல் சாதின்னு சொல்லிட்டு எங்களை வந்து இவ்வளவு ஆமா கீழ் சாதின்றதுனால எங்களை மேல் சாதின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தது.
சாதிங்கிறதுனால எப்படி?
கீழ் சாதின்னு பள்ளிக்கூடத்துல இருந்து எங்களுடைய டிசியை பார்த்து தெரிஞ்ச உடனே எங்களை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டாங்க. எங்களால முடியல. எங்கிட்ட உடம்புல கூட செயலில்லை சார். எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க சார்.
உடுத்தின துணி மட்டும் கொடு.
மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்க ரெண்டு பேரும் ஆன் பண்ணிட்டு விட்டாங்க. நைட்டு பெரிய சம்பவம் நடக்கும்போது நாங்க திருப்பி போன் அடிச்சதுக்கு எங்களை வந்து எந்த இது ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஒரு மணி வரை நாங்க காவல்.